Taste Daily. Taste the Daily.
மதுரையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மூதாட்டி உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அவனியாபுரத்தைச் சேர்ந்த ராஜம்மாள் என்ற மூதாட்டி மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளிக்க முயன்றார். அவரை தடுத்து காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணையில் தனது இடத்தை சிலர் அபகரிக்க முயன்றதாகவும் இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் காவல் நிலையத்திலும் புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் இதனால் தனது உயிரை மாய்த்துக் கொள்வதை தவிர வேறு வழியில்லை என்றும் கூறினார். இதனிடையே ராஜம்மாளை செய்தியாளர்களிடம் பேச விடாமல் காவல்துறையினர் அவரை ஆட்டோவில் ஏற்றி அழைத்துச் சென்றனர். நிர்வாகத்திறனற்ற ஸ்டாலின் ஆட்சியில் புகார் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதில்லை என மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
யாரு கொடுத்தா? யாரு கொடுத்தா?
விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலத்தில் ரயில்வே மேம்பால பணி ஆமை வேகத்தில் நடைபெறுவதால் வானூர் அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர் சக்கரபாணி தலைமையில் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் வழியாக நாகப்பட்டினம் இடையே நூற்று தொன்னூற்று நான்கு கிலோமீட்டர் தூரத்துக்கு புதிய நான்கு வழி தேசிய நெடுஞ்சாலை அமைக்கும் பணி இரண்டு ஆண்டுகளுக்கு முன் துவங்கி நிறைவு பெறும் தருவாயில் உள்ளது. இந்த நிலையில் விழுப்புரம் ஜானகிபுரம் பகுதியில் துவங்கும் நெடுஞ்சாலை பணி சீர்காழி வரை முடிந்து சில இடங்களில் மேம்பாலம் அமைக்கும் பணி ஆமை வேகத்தில் நடைபெற்று வருகிறது. இதனால் இந்த பகுதி பொதுமக்கள் பதினைந்து கிலோமீட்டருக்கு சுற்றிச் செல்லும் அவல நிலை உள்ளது. பணிகளை விரைந்து முடிக்காத மத்திய மாநில அரசுகளை கண்டித்து அதிமுக வானூர் சட்டப்பேரவை உறுப்பினர் சக்கரபாணி தலைமையில் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அதனால தயவு கூர்ந்து இந்த ஊருக்கு முக்கியம். இப்போ இப்போ இந்த இந்த பகுதியில் அண்ணாண்ட கண்டமானத்திலே பக்கத்துல இருக்கிற ஒரு பாய் லத்தீப் இருக்கிறாரு, என் கட்சிக்காரருக்கு அடிக்கடை வச்சுக்கிறாரு. அவங்க வீட்டுல ஏதாவது ஒரு கெட்ட காரியம் நடக்குதுன்னு வச்சுங்க, வர முடியாது. அவர் என்ன பண்ணா திருவிழா கோயில்ல போயிட்டு அப்புறம் சுத்தின்னு வரணும். அதை ஃபர்ஸ்ட் மாத்துங்க. நாங்க சொன்ன திட்டங்கள் வேற. அப்ப எங்க ஆட்சியில நீங்க கொண்டு வந்து வேலை செய்யும் போது எங்க கிட்ட சொன்ன கருத்துக்கள் வேறு. எங்க கிட்ட நீங்க இந்த மாதிரி போயிட்டு வராது, ஒரு கட்டை ஏற்றி போக முடியாது. எதுக்கு தப்பு, எதுக்கு எனக்கே ஒண்ணும் புரியல. அப்ப என்ன கேட்டா அந்த தப்பா போயிட்டான், அதனால அந்த இன்ஜினியரை மாத்திட்டேன்ற. என்ன இன்ஜினியரை மாத்திட்டேன்?
தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். கும்பகோணம் மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் பேசிய அதிமுக கவுன்சிலர் ஆதிலட்சுமி ராமமூர்த்தி ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்தும் பன்னிரண்டு மாநகராட்சி பள்ளிகளில் முழுமையாக பணிகள் நடைபெறவில்லை என்றும் அதில் முறைகேடு நடந்திருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய முப்பத்தைந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பத்மகுமரேசன், தாராசுரம் பகுதியில் கடந்த ஒரு வாரமாக நள்ளிரவு நேரத்திலேயே குறைந்த நேரம் குறைந்த அளவு தண்ணீர் வருவதாகவும் பாதாள சாக்கடை தெருவிளக்கு பிரச்சினை இருப்பதாகவும் பலமுறை மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டியதுடன் வரிகளை மட்டும் உயர்த்தி அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கவில்லை என குற்றம் சாட்டினார். தொடர்ந்து மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து அதிமுகவினர் வெளிநடப்பு செய்தனர்.
பகுதியை பேரூராட்சியாக இருந்தப்ப கூட நினைஞ்சு அதை மாநகராட்சியை இணைச்சு வரி வசதி கொடுத்துருக்காங்க ஒழிய அதுக்கு உள்ளான வேலைகள் தாராசுரம் பகுதியில் மந்தமாக நடக்குது. இது போல தெருவிளக்கு பிரச்சனை இப்படி தான் இருக்குது. தெருவிளக்கும் ஒவ்வொரு ட்ரிப்பும் தெருவிளக்கு பிரச்சனை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு தான் வராங்க பார்க்கறதுக்கு. அடிப்படை வசதிகளை தாராசுரம் பகுதிக்கு சரியாக வழங்குறது கிடையாது எங்களுக்கு. இதை நாங்கள் பல முறை சொல்லி சொல்லி கேட்காத வயசு தான் இன்னைக்கு நாங்கள் அனைத்து அதிமுக சார்பாக வெளிநடப்பு பண்ணுறோம். கூட்டத்தை புறக்கணிச்சு வெளிநடப்பு பண்ணுறோம்.
துவக்கப்பள்ளியில வேலை நடக்க நடக்கிறதுக்காக ஒரு கோடி ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு மேல நிதி ஒதுக்கியிருக்காங்க. பன்னெண்டு ஸ்கூல்லையுமே எந்த வேலையுமே நடக்கல. ஒவ்வொரு மாசமும் குடிதாங்கி குடிநீருக்காக நிதி ஒதுக்குறாங்க. குடி தண்ணி பிரச்சனை வந்து மக்களுக்கு ஒவ்வொரு நாள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இந்த விடியா திமுக அரசு வந்து இதை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. கும்பகோணம் மாநகராட்சியும் இதை கண்டு கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இது எல்லாத்தையும் எதிர்த்து நாங்கள் வந்து.